இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
புனிதாங்கிறவங்க திருப்பூர்லேருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு பல வருஷமாக வலிப்பு நோய் வருமா, எந்த நேரம் வலிப்பு வரும்னு தெரியாது, எங்கேயாவது விழுந்துருவாங்க, காலை கை எப்படி வெட்டிகிட்டே இருக்கும். இப்போ எவ்வளவோ மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்காங்க, கேட்கல. அவங்க நம்பிக்கை டிவியில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலைல நான் நம்பிக்கையில சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சி பார்ப்பேன். நான் ஆண்டவரே எனக்கு நீங்கள் இதில் சுகம் கொடுத்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், இந்த டிவியில் சாட்சி சொல்லுவேன், அம்மாட்ட சொல்லி சொல்ல வைப்பேன் அப்படின்னு ஒரு பொருத்தனை பண்ணினேன். ஆண்டவர் அந்த நாள் முதல் எனக்கு அந்த வலிப்பே இல்லாமல் மாத்திரை இல்லாமல் தெய்வீக சுகத்தை கொடுத்தாரு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக என்று எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? யாத்திராகமம் 34வது அதிகாரம் 10வது வசனம். அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். இந்த வாக்குத்தத்தமான வார்த்தையை கேட்ட உடனே நமக்கு மிகுந்த சந்தோஷம். உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். இந்த வசனம் மிகவும் அருமையான ஒரு வார்த்தை. ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இதை எப்படி நம்ம இதை சுதந்திரிக்க முடியும் என்பதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். மோசேயோட ஆண்டவர் பேசினார். முட்செடியின் நடுவுல தரிசனமானார். தரிசனமாகும் போது மோசேயை பேரை சொல்லி அழைத்தார். அது மாத்திரம் இல்லாம மோசே கடந்து போக வேண்டிய பாதையையும் ஆண்டவர் காட்டினார். மோசே, எகிப்துல என் ஜனங்கள் படுகிற உபத்திரவத்தை நான் பார்க்கிறேன்ப்பா, அவர்களுடைய வேதனைகளை நான் அறிந்திருக்கிறேன், அவருடைய கூக்குரல் என் சமூகத்துல வந்து எட்டுகிறதப்பா. நீ ஒண்ணு செய்யணும், பார்வோனுக்கு முன்பாக நீ நிக்கணும், பார்வோனுக்கு முன்பாக நீ நிக்கணும். நின்னு என்ன செய்யணும்னா, அவர்கிட்ட போய் நான் என்ன வார்த்தையை சொல்றேனோ நீ பேசணும், ஜனங்களை ஆராதிக்க அனுப்பி விடும்படி நீ கேட்கணும். எல்லாவற்றையும் கேட்கிறார். சொல்ல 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 மோசே சொல்லுகிறார், ஆண்டவரே என்னை நம்ப மாட்டாங்கப்பா, என்னை எப்படிப்பா நம்புவாங்க? சில அற்புதங்களை காட்டுகிறார், அதிசயங்களை காட்டுகிறார்.
அடையாளங்களை காட்டுகிறார், காட்டி கொண்டு போய் நிறுத்துகிறார். நன்றாய் கவனிங்க, ஏன் இந்த வாக்குத்தத்தம் மோசேக்கு ஆண்டவர் அருளினார்? இன்னைக்கு ஏன் நம்முடைய வாழ்க்கையில ஏன் இந்த வாக்குத்தத்தம் பலிக்கவில்லை? இதைத்தான் இன்னைக்கு நம்ம சிந்திக்க போகிறோம். மோசேயோட அப்பா பேசினார். மோசே எல்லாவற்றையும் பார்த்தார். ஆண்டவருடைய மகிமையை பார்த்தார், அவருடைய அற்புதங்களை பார்த்தார், அதிசயங்களை பார்த்தார். அதை பார்த்தும் கடைசியில் அவர் சொல்லுகிற வார்த்தை யாத்திராகமம் 4வது அதிகாரம் 10வது வசனத்திலே நம்ம வாசித்தோமானால், அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியானோட பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன். நல்லா கவனிங்க, மோசே தன்னோடு கூட பேசுகிறவர் கர்த்தர் என்பதை உணர்ந்தும், அதிசயங்களை கண்டும், வழி நடத்துதல்களை கேட்டும், எல்லாத்தையும் கேட்டும், அதுக்கப்புறம் என்ன நடக்குது? மோசே தன்னுடைய பலவீனத்தை பார்க்கிறான். ஆண்டவரே, நான் ஒரு திக்குவாய், ஒரு மந்தனாவும் உள்ள மனுஷன், வேற யாரையாவது அனுப்புங்கப்பா. இன்னைக்கு நம்முடைய பலவீனத்தை நம்ம பார்க்கறதுனாலதான் பெரிய காரியத்தை நாம் செய்ய முடியல. ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து, அப்பா சொல்றார், நான் உன்னோட கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஏன் இந்த பயங்கரமான காரியங்களை நாம் அனுபவிக்க முடியல? ஏன் அவைகளை நம்ம பார்க்க முடியல? ஆசாப் சங்கீதத்துல எழுதுகிறார், என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, சத்துருக்கெல்லாம் வளர்ந்து பெருகிறாங்களே, எனக்கு என்ன கிடைத்ததுன்னு ஆசாப் புலம்புகிறார். அதை போலத்தான் நம்மளும் புலம்பிக் கொண்டு இருக்கிறோம். ஏன் ஆண்டவருடைய காரியத்துல இருந்து பெரிய காரியத்தை நாம் வாங்க முடியல, சுதந்திரிக்க முடியல? ஒவ்வொரு நாளும் நம்முடைய பலவீனத்தையே நம்ம பார்க்கிறோம். நம்மோடு கூட இருக்கிற கர்த்தரை நாம் பார்க்காமல் விட்டு விட்டோம். அதுதான் காரணம். மோசேக்கு ஆண்டவர் கிளீனா சொல்றார், நான் உன்னோட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையில செய்கிற காரியங்கள் கிரகிக்க முடியாத காரியங்களா, பயங்கரமான காரியங்களா காணப்பட வேண்டுமானா ஏசப்பா நம்மோட கூட இருக்கும்போதுதான் பயங்கரமான காரியங்களை நாம் பார்க்க முடியும், அவைகளை செய்ய முடியும். மோசே சொல்லுகிறார், தன்னுடைய பலவீனத்தை சொல்லுகிறார். இதை போலத்தான் தேவ மனுஷனாகிய கிதியோனை நாம் பார்க்கிறோம்.
மீதியானியருடைய கைக்கு தப்பு வைக்கும்படி கோதுமையை போரடித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது ஆண்டவர் அவனை பார்த்து சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே என்று அழைக்கிறார். அழைத்து சொல்லுகிறார், கிதியோனே, உன்னை கொண்டு நான் பெரிய காரியத்தை செய்ய போறேன்ப்பா. உன்னை கொண்டு மீதியானியர் கையில இருந்து நான் ஜனங்களை ரட்சிக்க போறேன்ப்பா. உன்னை நான் பயன்படுத்த போறேன்னு சொன்ன உடனே கிதியோன் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் 15வது வசனத்தில் நாம் வாசித்தோமானால், அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனாலே ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன். நன்றாய் கவனிங்க. அழைச்சது ஆண்டவர், பேசினது கர்த்தர். தேவ தூதனை கொண்டு பேசுகிறார், வார்த்தைகளை கேட்கிறார், எல்லாவற்றையும் கேட்கிறார், அடையாளத்தை கேட்கிறார், அடையாளத்தையும் காண்கிறார். கண்டும் கிதியோன் பாருங்க, தன்னுடைய பலவீனத்தை பார்க்கிறார். ஆண்டவரே, நான் எதனாலப்பா ரட்சிப்பேன்? எதனால அந்த மீதியானியர் கையில இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளிய குடும்பம்பா, ஒரு சாதாரண ஒரு குடும்பம்பா. என் தகப்பன் வீட்டுல நான் எல்லாரிலும் நான் சின்னவன்பா, என்னை கொண்டு எப்படிப்பா நீங்க செய்ய முடியும்? நன்றாய் கவனிங்க. இன்னைக்கு நம்ம பலவீனத்தை பார்க்கறதுனாலதான் ஆண்டவரிடம் இருந்து பெரிய காரியங்களை நம்ம எதிர்பார்க்க முடியல, செய்ய முடியல. இன்னைக்கு அப்பா நமக்கு உணர்த்துகிற காரியம் அதுதான். மோசேயோட ஆண்டவர் பேசினவர் இன்னைக்கு நம்மோடு கூட ஆண்டவர் பேசுகிறார், இடைப்படுகிறார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில தோத்து தோத்து போன வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில காணப்படலாம். ஏன்? நம்மோடு கூட இருக்கிற கர்த்தரை நம்ம பார்க்காம நம்முடைய பலவீனத்தையே பார்த்து கொண்டே இருக்கிறோம். பலவீனத்தை பார்க்கறதுனாலதான் பெரிய காரியத்தை நாம் செய்ய முடியல. ஒரு நாளும் பலவீனத்தை பார்க்காதீங்க. பலவீனமானவர்களை தான் ஆண்டவர் பலமுள்ளவர்களாய் மாற்றுகிறார். இந்த பலவீனமான இந்த சின்ன கிதியோனைத்தான் ஆண்டவர் எடுத்து பெரிய ஒரு ஆயுதமா எடுத்து பயன்படுத்தினார். நன்றாய் கவனிங்க. இதை போலத்தான் சவுல் என்ற தேவ மனுஷனை பாருங்க. சவுல் கழுதையை தேடி போன ஒரு மனுஷன். சாமுவேல் தீர்க்கதரிசிட்ட ஆண்டவர் பேசுகிறார், இந்த சவுலை நான் ராஜாவாக்க போகிறேன்.
சொன்ன உடனே சவுலை தனியா கூட்டு போறார் சாமுவேல் தீர்க்கதரிசி. எப்பா, இஸ்ரவேலை ரட்சிக்கும்படியா உன்னை ஒரு ராஜாவாக்க போறேன்பா, உன்னை தான்ப்பா நான் தேர்ந்தெடுக்கிறேன், ஆண்டவர் சொல்லிட்டாருப்பா. சொல்லி அபிஷேகம் பண்ணுவதற்கு முன்பாக அத்தனையும் பேசின உடனே சவுல் சொல்லுகிற வார்த்தை 1 சாமுவேல் 9வது அதிகாரம் 21வது வசனத்திலே நாம் வாசித்தோமானால், சவுல் அங்கேயும் சொல்லுகிறார், நான் எல்லாரிலும் சிறியவன். எங்க குடும்பம் ஒதுக்கப்பட்ட ஒரு குடும்பம் யா, எங்க குடும்பம் சின்ன கோத்திரம் யா, என்ன போய் சொல்றீங்களேயா சவுல் சொல்லுகிறார். நன்றாய் கவனிங்க, அவர் தம்முடைய பலவீனத்தை குறித்து சொல்லுகிறார். 1 சாமுவேல் 9வது அதிகாரம் 21வது வசனம். அப்பொழுது சவுல் பிரதியுத்தரமாக, நான் இஸ்ரவேல் கோத்திரங்களிலே சிறிதான பென்யமீன் கோத்திரத்தான் அல்லவா? பென்யமீன் கோத்திரத்து குடிகளிலெல்லாம் என் குடும்பம் அற்பமானது அல்லவா? நீர் இப்படிப்பட்ட வார்த்தையை என்னிடத்தில் சொல்வானேன்? சவுல் தன்னுடைய பலவீனத்தை சொல்லுகிறார். நாங்க ஒரு அற்பமான குடும்பம் யா, நாங்க ஒரு சின்ன குடும்பம் யா, என்ன போய் சொல்றீங்களே, என்ன போய் ராஜாவாக்க பாக்குறீங்களே, இந்த ராஜாவாகும் தகுதி கூட எனக்கு இல்லையே. நன்றாய் கவனிங்க. இன்னைக்கு நம்ம பலவீனத்தை பார்க்கறதுனாலதான் ஆண்டவரிடமிருந்து பெரிய காரியங்களை செய்ய முடியல. ஆண்டவர் மோசேக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் தான் இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு இதை பார்த்து கொண்டு இருக்கிற உங்களோட ஆண்டவர் இடைப்படுகிறார். நிறைய காரியங்கள் செய்து சக்சஸ் ஆகாம தோல்வியில நிக்கிறீங்களா? பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் ஆண்டவர் பேசுகிறார். நான் உன்னோட கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். உங்க கூட இருக்கிற கர்த்தரை பாருங்க, ஏசப்பாவை பாருங்க, உங்களோட கூட இருக்கிறவருங்க. அப்பா சொல்லிட்டார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லப்பா. நீ யார் யாரெல்லாம் நம்பி இருக்கியோ நம்பனவங்கெல்லாம் உன்னை கைவிட்டு போயிடலாம், உன்னை ஏமாத்திட்டு போயிடலாம். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன்ப்பா. நம்ம அவரை பார்க்கணும். அவர் நம்மோட கூட இருக்கும்போதுதான் நம்ம அந்த பெரிய காரியங்கள், பயங்கரமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். பெரிய திட்டங்களை நம்ம செய்ய முடியும்.
பெரிய காரியங்களை நம்ம சாதிக்க முடியும். நாம் ஜெயம் பெற்றவர்களாய் வாழ முடியும். இதை சுதந்திரிப்போமா? ஜெபிக்கும்படி கண்களை மூடுவோம். தகப்பனை, நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி சுவாமி. மோசையோடு பேசின தெய்வம் இன்னைக்கு எங்களோடு கூட நீங்க பேசியிருக்கீங்கப்பா. நான் உன்னோட கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும்னு நீங்க சொன்னீங்களேப்பா. இதுவரை நாங்க பலவீனங்களை, எங்களுடைய சரீர பலவீனங்களை, எங்களுடைய குடும்ப பலவீனங்களை நாங்க பார்த்து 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 மலைச்சு போய் அந்த பெரிய காரியத்தை செய்ய முடியாம தோத்து போயிட்டோம்ப்பா. தயவா மன்னிங்கப்பா. எங்களோட கூட நீங்க இருக்கீங்கிற உணர்வு எப்போதும் எங்களுக்கு காணப்படணுமாப்பா. கிருபை செய்யுங்கப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் அற்புதத்தை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.